சாலையில் நடந்து சென்ற 85 வயது முதியவரை மாடு முட்டி சிகிச்சை பெற்று வந்தவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். சென்னை தாம்பரம் அடுத்த வேங்கைவாசல் பஞ்சாயத்து அலுவலகம் முன்பாக நடந்து சென்ற 85 வயதான முதியவர் மணி என்பவரை கடந்த 21ஆம் தேதி மாடு ஒன்று முட்டியதில் பலத்த காயமடைந்து இடது கை முறிவு ஏற்பட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். பின்னர் மேல் சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக சேலையூர் காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.